வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சிபியோட அப்பா பிரகாஷ் வந்து கண்ணை முழிச்சுறாங்க. அதோட நம்ம தமிழும் வராங்க. அவங்க கிட்ட வந்து தமிழ் வந்து சந்தோஷமா, மாமா நீங்கள் கண்ணு முழிச்சிட்டிங்களா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், யாருமா நீ வந்து என்ன மாமானி கூப்பிட அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் வந்து உங்கள் அம்முவோட மகாதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அம்முவோட பொண்ணா? ஆமாம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் சிபியை நான் தான் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அப்படியா, நீ வந்து என்னோட அம்முவோட பொண்ணே எனக்கு மருமகளாக வந்துட்டாளா, ரொம்ப சந்தோஷமா, இப்போ அம்மு எங்கே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அம்மு வந்து இங்கே தான் மாமா இருக்காங்க, ஆனால் பாட்டி ஜனகம்மாவுக்கு தெரியாமல் வந்து மறைஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னது, எல்லாம் சரியாயிடும், நான் இருக்கேன்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பிரகாஷ் வந்து ஆறுதல் வந்து சொல்லுறாங்க. அந்த நேரத்துல தான் பார்த்தோன்னா நம்ம கணேசன் வந்து வராங்க. இந்த பிரகாஷுக்கு ஏதாவது பண்ணி அவனை வந்து எழும்ப முடியாம பண்ணணும் அப்படின்னு வந்து உள்ளுக வராங்க. இங்க வந்து பார்த்தா பயங்கர சாக்கு. நம்ம தமிழுக்கிட்ட பிரகாஷ் வந்து கதை விட்டுட்டு இருக்கானா, இது நடக்கவே கூடாது, இது மட்டும் தெரிஞ்சா மொத்த சொத்தம் நான் அடைய முடியாம போயிடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சு பிரகாஷை தீர்த்து கட்டணும், அதுதான் இதுக்கு சரியான வழி அப்படின்னு வந்து தமிழையும் பிரகாஷையும் தீர்த்து கட்ட அப்படியே வந்து களை இறங்குறாங்க. அந்த நேரத்துல நம்ம சிபி வந்து அப்படி வந்து கணேசனை சுருட்டி போட்டு அடிச்சு என்ன நினைச்சிட்ட அப்படின்னு வந்து கணேசனை வந்து அடிச்சு விரட்டுறாங்க. நம்ம அப்பா கண்ணு முழிச்சிட்டாங்க. ஆனா இவன் வந்து நம்ம அப்பாவை கொல்லதுக்கே வராரா, மாமா மாமான்னு இருந்துகிட்டு கூட இருந்து உண்ட வீட்டுக்கு இரண்டகம் பண்ணியிருக்கான் இந்த கணேசன் பாவி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து தள்ளுறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம அம்முவோட பொண்ணு அப்படின்னு வந்து பிரகாஷுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்ம தமிழை பார்த்து என்ன என்னோட அத்தை பொண்ணா இந்த தமிழ் அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க சிபி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம தேனு வந்து 5 லட்ச ரூபா கம்பெனிக்கு வந்து கொண்டு போக நம்ம தமிழ் வந்து சொல்ல நேரம் நம்ம வெண்பாட்டில் தான் அந்த ரூபா கேஷ் இருந்திருக்கும். அதை வந்து வெண்பா வந்து நம்ம தமிழ் தேனுக்கிட்ட வந்து கொடுத்து விடுமா அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லி தேனை போய் வாங்க வைக்கிறாங்க. அவங்க கூடவே வந்து வெண்பா செட் பண்ணியிருப்பாங்க. அவள் கொண்டு வர நேரம் ரவுடியை வந்து அந்த 5 லட்சத்தையும் பறிக்கணும், தேனு வந்து கொண்டு போயிட்டா அப்படின்னு வந்து தில்லுமுள்ளு பண்ணி அவளை வந்து ஒரு திருட்டு பட்டம் கிட்ட நான் குடும்பத்தோட மொத்த குடும்பத்தையும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து களை இறங்குறாங்க. அதே மாதிரி தேன் வந்து நம்ம வீட்டில் வெண்பாவோட அம்மாட்ட இருந்து அந்த ரூபாயை வந்து 5 லட்சம் கேஷ் வந்து கொண்டு வந்து வர நேரம் வெண்பா செட் பண்ண ரவுடியை வந்து தேனை அடிச்சு போட்டுக்கிட்டு வந்து அந்த 5 லட்சத்தையும் கொண்டு எஸ்கேப் ஆகிறாங்க. என்ன நீ யாருக்கிட்ட கொண்டு கொடுத்தா, நீ தான் எடுத்துட்டு போறியா, உன் குடும்பத்தோட சேர்ந்து பெரிய கம்பெனி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து கணேசன் வார்த்தையை கடத்தி பேசி அந்த இடத்துல பெரிய பிரச்சனையாது. நாங்கள் வந்து உழைச்சி தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு வேலை நாங்கள் இருக்கோம். ஒரு திட்டத்தில் இப்படி வந்து அடுத்தவங்க காசுலலாம் நாங்கள் முன்னேறக்கூடிய ஆள் இல்லை, உன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு வந்து நம்ம கணேசனை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ எங்கே போச்சு உன் தங்கச்சி தானே இந்த 5 லட்சத்தை கொண்டு வந்தா, அவள் யாருக்கிட்ட கொண்டு கொடுத்தா, அவெல்லாம் சுருட்டிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்ல நேரம், இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்து நம்ம அவமானப்படண்டா, நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் நம்ம சிபி வாரங்க. மாமா வாயை முடுங்க, யார் இந்த வீட்டில் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லி ஒன்றும் முடிவெடுக்கண்டா. எங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி இது முக்கியமோ அதே விட எங்களுக்கு முக்கியம் வந்து இந்த தமிழ் ஃபேமிலி. கண்டிப்பாக அவங்க வீட்டில் யாரும் இப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம தமிழுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம சிபி வந்து அவ்வளவோ பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சிபியோட வார்த்தையை கேட்டு சரி நாங்கள் இங்கேயே இருக்கோம் உங்களுக்காக, ஆனால் எங்களுக்கு மேலே நீங்களாவது நம்பிக்கை வச்சுருக்கீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இந்த சிபி வந்து கரெக்டாக அந்த தமிழுக்குன்னா சப்போர்ட் பண்ணுறான். அவன் மனசில் தமிழ் இருக்க தான் செய்கிறா, இது எல்லாத்தையும் நம்ம இல்லாமல் பண்ணணும் அப்படி இப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க கணேசன். ஒரு கட்டத்தில் நம்ம தமிழ் கவலையோட மாடிக்கு போனால் நம்ம பிரகாஷ் அதாங்க சிபியோட அப்பா அப்படியே படிப்படியாக வந்து எலும்பி முயற்சித்து அப்படியே வந்து நிமிந்து உட்காரங்க. அதோட மாமா நீங்க குணமாயிட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், என்னம்மா நீ யாரு, நீ மாமான்னு வந்து சொன்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், வேற யாரு, நான் உங்க அம்மாவோட பொண்ணு. என்ன என் அம்மாவோட பொண்ணா, நீ எப்படிம்மா இங்க அப்படின்னா, நான் இப்போ உங்க பையன் சிபியை நான் தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நான் மருமக தான் மாமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம், அம்முவை பிரிஞ்சு நான் ஒரு நேரமே இருந்தது கிடையாது, எனக்கு அம்முவை அவ்வளோ பிடிக்கும். ஆனால் ஒரு ஒரு இக்கட்டான நிலையில எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிட்டு, ஆனால் நான் வந்து அம்முவை வந்து எந்த காலத்துலேயும் வந்து நான் மறக்க மாட்டேன், எனக்கு வந்து அவ தான் எல்லாமே சொல்ல போனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம கணேசன் வந்து நம்ம மச்சானை போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து வராங்க. இங்க வந்தவங்களுக்கு பயங்கர சாக்கு. இங்க தமிழும் நம்ம பிரகாசம் வந்து எலும்பி இருந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே என்ன இவன் வந்து எலும்பிட்டான், நான் பூஸ்டர் கொடுத்த மாதிரி வந்து நான் மருந்து கொடுக்கறது வர இவன் படுத்து கிடந்தான். அதுக்கு பிறகு என்னைக்கு இது தமிழ் வந்து தலையிட்டாலோ அன்னைக்கே படிப்படியாக குணமாவி இப்போ எலும்பியே இருந்து தமிழுக்கிட்ட கதை விடுறான். என்னை பார்த்தா நான் கண்டிப்பாக என்னை பற்றி எல்லா ரகசியமும் போட்டு கொடுத்து இந்த வீட்டில இருந்து சீட்டை கிளத்தி ஜனகமா வெளியே தள்ளிடுவா, மொத்த சொத்தையும் இந்த தமிழ் கொண்டாடி கொண்டு போயிடுவா, அதுக்கு விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஒரு பெரிய உருட்டுக்கட்டையை எடுக்கிறாங்க. நச்சினை பிரகாஷ் தலையில அடிச்சு அவரை கொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தூக்குறாங்க. இதை பாக்குறாங்க. என்ன எங்க மாமாவை இப்பதான் குணமாவி இருக்காங்க, நீங்க எதுக்காக இப்படி உருட்டுக்கட்டையை வச்சு அடிக்க வரீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொதி தெழுக்கிறாங்க நம்ம தமிழ். என்ன நினைச்சுக்கிட்ட நீ இந்த பிரகாஷை குணமாக்கி இந்த மொத்த சொத்தம் இவன் அனுபவிக்க சரியா, இவன் என்னைக்கு சுருண்டு கிடந்தானோ அன்னைக்கு தான் நான் ராஜா மாதிரி லாந்த முடிஞ்சு, இப்போ மறுபடியும் இவன் வந்து லாந்த ஆரம்பிச்சிட்டானா அவ்வளவுதான், எல்லாமே இவன் பழையபடி வந்து கொண்டு போயிடுவான், அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திட்டவட்டமா வந்து முயற்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா சும்மா கடுப்பான நம்ம தமிழ் வந்து கத்துறாங்க, மாமாவை வந்து அடிக்கிறதுக்கு இப்படி வந்து முயற்சிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வந்து ஜனகமா உப்பை தின்னுக்கிட்டு இப்படி வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் கூட கேவலமா இல்லையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குற நேரம் யாரு பேசுது, நான் இவ்வளோ காலமே இந்த சொத்து எல்லாம் பாதுகாத்ததே வந்து நான் அடையணும்னு தான், இவன் கொண்டு போறதுக்கு இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. என் பொண்ணை கட்டி இவனுக்கு மொழு கொடுத்தேன்னா அவளை சொத்தையும் அனுபவிச்சிடலான்னு பார்த்தோம், அதுலேயே நீ வந்து மண்ணை வாரி போட்டுட்டியே அப்படின்னு வந்து தமிழை பார்த்து கத்துறாங்க. தமிழுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாத நேரத்துல நம்ம சிவி தமிழோட சத்தத்தை கேட்டு ஓடி வராங்க. இங்க பார்த்தா நம்ம அப்பா கண்ணு முழிச்சிருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியம். ஆனா இந்த கணேசன் அவர் கொல்ல துடிக்கிறாரு அப்படின்னு வந்து நம்ம கணேசனை அப்படியே அடிச்சு தவசம் பண்றாங்க. கணேசனை ஓரம் கட்டுறாங்க. டேய் கணேசா, நீ உன்னை மாமானி சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு, எங்க அப்பா குணமாவி வர்றது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம், நீ அதுல வந்து அவரை கொல்லணும்னு பாக்குறியா, அப்போ உங்க அப்பா அப்போ எங்க அப்பாவோட நிலைமைக்கு நீதான காரணம் அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க, அடிச்சு விரட்டுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம மொத்த மொத்த குடும்பமும் பிரகாஷ் வந்து எழும்பிட்டாரு அப்படின்னு வந்து சந்தோஷத்துல வந்து இருக்க நேரம் நம்ம பிரகாஷ் வந்து எனக்கு இப்பவே அம்முவை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அம்முவா, அம்மு தான் இங்க கிடையாது, அவ வந்து எந்த திசையில இருக்கான்னு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரம், மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு வந்து நம்ம தமிழை அவ்வளவு காலம் மறைச்சு வச்சுட்டு இருந்தா அவங்க அம்மாவை வந்து கூட்டிட்டு வராங்க. அம்மு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கெட்டி பிடிக்கிறாங்க அவங்க தங்கச்சியை பிரகாஷ். இதை பார்த்த உடனே அதிர்ச்சியில வந்து மொத்த குடும்பமா இருக்காங்க. நம்ம கணேசனுக்கு தூக்கி வாரி போடுது, என்ன இந்த அம்மு வந்து தமிழோட அம்மா தானா, அப்போ நாடகமாடியா இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மொத்த குடும்பமும் சேர்ந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்க நேரம் நம்ம ஜனகம்மா கிட்ட வந்து உண்மையெல்லாம் சொல்றாங்க. அம்மா என்னோட நிலைமைக்கு காரணம் இந்த கணேசன் தான், நம்ம வந்து செல்வரத்னம் நம்ம தமிழோட அப்பா கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி அதிரடியா வந்து பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா எனக்கு அம்மாவோட பொண்ணு தான் நம்ம தமிழா அப்படின்னு வந்து நம்ம ஜனக அம்மா வந்து கெட்டி பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க.